விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கும் இந்தியா கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தங்கள் கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் நடத்தும் மாநாட்டிற்கு இதுவரை தங்களுக்கு அழைப்பு வரவில்லை. அப்படி அழைப்பு வந்தால் கட்சி மேலிடத்துடன் ஆலோசித்து முடிவெடுப்போம் என்று கூறினார்.
இந்தியா கூட்டணியில உள்ள சலசலப்புங்க சம்பந்தமே கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்தியா கூட்டணி என்பது அரசியல் கணக்கு மட்டுமல்ல, அதற்கு அப்பாற்பட்டு தேச ஒற்றுமை, மண்ணை காப்பாற்றுவது, நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கின்றன. அரசியல் கால்குலேஷன் மட்டும் கிடையாது. இந்த மண்ணை பாதுகாப்பதில் இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கிறது.
ராகுல் காந்தியின் அமெரிக்க உரை குறித்து எச் ராஜா பேசியிருப்பதற்கு கண்டனமும் தெரிவிப்பதாக செல்வ பெருந்தகை கூறினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.